ஒரு பெண்மணி தனது இரண்டு முழங்கால்களிலும் ஏற்பட்ட வலியால் துடித்து கொண்டிருந்தாள். எங்கெங்கோ அலைந்தும் வலியை குணப்படுத்த இயலவில்லை. தாங்க முடியாத வேதனை. இவளுடைய கால்வலியானது மனித சக்தியால் குணப்படுத்த இயலாதது என்று எண்ணி ஒரு மகானை தேடிச் சென்றாள். அங்கே அவரிடமிருந்து அருள் கிடைக்காதா என்று ஏங்கி தவித்தாள். அந்த மகான் அந்த பெண்மணியை பார்த்து, நீ யார் மீதாவது விரோதம் வைத்திருக்கிறாயா என்று மென்மையாக கேட்டார். ஒரு நொடி தயங்கிய அந்த பெண்மணி, ஆமாம், என்னுடைய மனம் என்னுடைய உடன் பிறந்த சகோதரியின் மீது கோபமாகத்தான் உள்ளது என்று கூறினாள். ஏனெனில் அவள் என்னிடம் அந்த அளவுக்கு தகாத முறையில் நடந்து கொண்டாள் என்றும் கூறினாள். அதற்கு அந்த மகான், பெண்ணே, நீ உன் சகோதரியை மன்னித்து அவளுடன் சமாதானமாக நடந்து கொண்டால் மட்டுமே உன் கால்களில் உள்ள வலி போகும் என்று கூறினார். அது மிகவும் கஷ்டமாயிற்றே என்று அந்த பெண்மணி யோசித்தாள். பிறகு மனதுக்குள் பெரும் போராட்டம் நடத்தி பிரிந்திருந்த தன் சகோதரியை போய் சந்தித்தாள். அவளை பார்த்ததும் அப்படியே கட்டி தழுவி, அன்பே, இதுவரை நம் வாழ்வில் போனவை போனவையாகவே இருக்கட்டும், நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இனி நாம் புதிய சகோதரிகளாக மாறுவோம் என்று அந்த நோயுற்ற பெண்மணி தன்னுடைய சகோதரியை பார்த்து கூறினாள்.
என்ன ஆச்சரியம்! அவள் கால்களில் இருந்த வலி நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இறுதியில் மறைந்து போனது. நாம் யார் மீதாவது விரோதம் கொண்டிருந்தால் நாம் அவர்களை துன்புறுத்துவதில்லை. மாறாக நாம் நம்மையே துன்புறுத்திக் கொள்கின்றோம். எனவே நாம் மற்றவர் மீது கொண்டிருக்கின்ற விரோதத்தை களைப்போம், சமாதானம் செய்து கொள்வோம். நம்முடைய உடல் உள்ள வலிகளை போக்கி மகிழ்வோடு இந்த உலகத்தில் வாழ்வோம்.